இருவரும் இந்த நாட்டில் கொண்டு இதுவரை நாட்டு மக்களை பார்த்து கிடையாது. நாட்டு மக்களை சந்திக்கும் நகர்வலம் செல்ல வேண்டும். அதற்காக தளபதியாரே,
இளவரசி,
இருவரும் நகர்வலம் செல்ல வேண்டும், நாட்டு மக்களை பார்க்க வேண்டும், அவருடைய குறையை கேட்க வேண்டும். அதற்காக என்னோடு நீங்கள் வர வேண்டும்.
கண்டிப்பாக
ஒவ்வொரு வீதியாக செல்ல வேண்டும். புறப்படுங்கள் போகலாம். ஆமா, முதலில் வந்திருப்பது என்ன வீதி?
வணிகர் வீதி என்று உரைப்பார்கள்.
வணிகர் வீதி.
ஆமா
இங்கிருக்கும் மக்களுக்கும் குறை இருக்கிறது, அதையும் தீர்ப்பது நம்முடைய கடமையாகும். புறப்படுவோம் வணிகர் வீதி. நாணல் போல வளைப்பதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைப்பதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா?
பிள்ளைகளே மறைப்பதா
உண்மை தன்னை பொய்மையாக்கி தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த.
ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. சிரிப்பவர்கள் சிரிக்கணும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி,
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக.
மிருக ஜாதி.
மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைத்தான் ஏட்டிலே, எழுதி வைத்தான் ஏட்டிலே.
போர்வையை நாட்டிலே
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது
நீ சிரிக்கோ பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு.
சிரிப்பு.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது.
சிரிப்பவர்கள் சிரிக்கணும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தளபதியாரே, அனைத்து வீதியும் பார்த்து வந்துவிட்டோம்.
இளவரசி,
ஆனால் கடைசியாக வந்திருப்பது
கணிகர் வீதி என்று உரைப்பார்கள்.
கணிகர் வீதி. கணிகர் வீதி என்றால்
தாசி பெண்கள் வாழும் இடம் அது.
அப்படியா? சரி, அப்படி என்றால் அந்த வீதியும் செல்ல வேண்டும், அவர்களையும் பார்க்க வேண்டும்.
இளவரசி, அங்க போவாதீங்க, அது ஆபத்தான இடம்.
ஏன்
அங்க போவோம்னா அரண்மனைக்கு போலாம்.
தளபதியாரே, அவர்களும் நம்முடைய நாட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இளவரசர் வந்தால் அனைவரையும் பார்த்தால் நம்மை பார்க்கவில்லை என்று மன வருத்தப்பட்டார்கள். அவருடைய மனக்குறை தீர்ப்பது நம்முடைய கடமை.
இளவரசி, அங்க போவது உங்கள் தந்தைக்கு தெரிந்தால் ஆபத்து உங்களுக்கு இல்லை, எனக்கு. நான் சொல்வதை கேளுங்க, வாங்க போலாம்.
தளபதியாரே, நீங்கள் யார்? இந்நாட்டில் ஒரு வேலைக்காரன் சமணிங்கள். நான் யார்? இந்நாட்டு இளவரசன், வருங்கால மன்னன். நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது? மறுபடியும் போயா, மறுபடியும் போயா.
வாயாவா என்ன ஒன்னா சொல்லுங்க, முதல்ல வாங்க போலாம்.
ஆமா, ஏய் போடா.
போடாவா? போடா.